அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் தொன்னூற்று ஐந்து, மருந்து. குறள் எண் தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று. அற்றால் அளவு அறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடிது உய்க்கும் மாறு. அற்றால் அளவு அறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடிது உய்க்கும் மாறு. முன்பு உண்ட உணவு செரித்ததை அறிந்து வேண்டிய அளவை அறிந்து உண்ண வேண்டும். அதுவே உடலை நெடுநாள் பேணிக் காக்கும் வழியாகும். முன்பு உண்ட உணவு செரித்ததை அறிந்து வேண்டிய அளவை அறிந்து உண்ண வேண்டும். அதுவே உடலை நெடுநாள் பேணிக் காக்கும் வழியாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.